உசிலம்பட்டியில் தேவர் ஜெயந்தியை முன்னிட்டு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மற்றும் பி கே மூக்கையா தேவர் திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தேவர் ஜெயந்தி முன்னிட்டு இன்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் அறுபத்து மூன்றாவது குருபூஜை விழாவும் நூற்று பதினெட்டாவது ஜெயந்தி விழாவும் கொண்டாடப்படு வருகிறது. இந்நிலையில் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மற்றும் பி கே மூக்கையா தேவர் திருவுருவ முழு வெண்கல சிலைகளுக்கு தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் சார்பில் மதுரை மாவட்ட பொறுப்பாளர் வழக்கறிஞர் ரவிச்சந்திரன் தலைமையில் கட்சி நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் மாவட்ட விவசாய அணி செயலாளர் கருமாத்தூர் பாண்டி, நகரச் செயலாளர் அசோகன், ஒன்றிய செயலாளர் சமுத்திரபாண்டி, மாவட்ட துணைச் செயலாளர் சுரேஷ், மாவட்ட இளைஞரணி செயலாளர் வில்லானி செல்வம், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் வாசகராஜா, தொட்டப்பநாயக்கனூர் கிளைச் செயலாளர் போத்திராஜா மற்றும் பலர் கலந்து கொண்டனர். உசிலம்பட்டி செய்தியாளர் தங்கப்பாண்டி.
வானத்தை பார்த்து வாழாதே, மானத்தை பார்த்து.